அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நினைப்பது நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்றால் அல்லாஹ்விடம் துஆ செய்வது மிக முக்கியம். இந்த வரலாறும் அழகிய துஆவும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வரும். அன்னை மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுவயதில் ஜகரிய்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் பராமரிக்கப்பட்டனர். அவர் மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறையில் அடிக்கடி கனி, உணவுப் பொருள்கள் இருந்ததை கவனித்தார். அவை அனைத்து சீசன்களும் கிடைக்கக்கூடிய பழங்களாக இருந்தன. இதை பார்த்த ஜகரிய்யா அலைஹிஸ்ஸலாம், இவைகள் அனைத்தும் யார் கொண்டு வந்தது என்று கேட்டார். இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். இதைக் கேட்ட ஜகரிய்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகிய மனநிலையுடன் குழந்தை பெற துஆ செய்யத் தொடங்கினார். அவர் முதிய வயதிலும் மனைவி குழந்தை பேருக்கு தகுதியில்லாதவராக இருந்தபோதும் அல்லாஹ்விடம் முழுமையாக நம்பிக்கை வைத்து துஆ செய்தார். அல்லாஹ் அவருடைய துஆவை ஏற்று யாஹ்யா அலைஹிஸ்ஸலாம் எனும் நேர்மையான மகனை வழங்கினார். இது துஆவின் சக்தியை விளக்கும் மிகச் சிறந்த நிகழ்வாகும். குழந்தை பாக்கியம் பெற நபி ஜகரிய்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ: ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிதீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். நீங்கள் முழு நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறீர்களானால் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கும், இன்ஷா அல்லாஹ். இந்த துஆவை மனனம் செய்யும் பொருட்டு இந்த வீடியோவில் முப்பத்தி நான்கு முறை கூறப்பட்டுள்ளது. ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிதீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிதீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிதீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிதீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிதீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிதீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். رب لا تذرني فردا وأنت خير الوارثين. துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். رب لا تذرني فردا وأنت خير الوارثين. துஆவின் பொருள்: என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன்.